ஒன்றிணைந்தால் வெற்றின்ற அந்த ஒரு ஃபேக்சுவல் விஷயம் ஒண்ணு இருக்குல்ல, அப்ப அதை நோக்கி நம்ம அதிமுகவினுடைய நலன்னு பார்த்தா நம்ம அதை நோக்கி நகரணும்ல, எது தடுக்குது?
சார் நீங்க இவர்கள் என் கம்யூனிட்டி கம்யூனிட்டி அப்படின்னு என்னுடைய இனம் அப்படின்னு காட்டுற அந்த ஓட்டு பர்சன்டேஜ் ஆறு சதவீதம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் ஆறு சதவீதம்.
இல்ல, இது வரைக்கும் யாரும் அப்படி சொல்லலையே மேடம். மேடம், இது வரைக்கும் எங்களுடைய தலைவர்கள் யாருமே அப்படி சொல்லல.
சரிங்களா
இது எங்க ஜாதி ஓட்டு, தென் மாவட்டம் உள்ள எங்க ஜாதி இருக்கு.
ஒரு நிமிஷம் அந்த பதிலுக்கு வரேன் சார்.
எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்துல இந்த கம்யூனிட்டி போலரைசேஷன் இல்லவே இல்லை. நான் சொல்ல அந்த மாதிரி ஒரு ஆளுமை மிக்க வலிமையான தலைமை இருக்கும்போது இந்த ஜாதி, அந்த கம்யூனிட்டி, இனம், ஈவன் மதங்கள் கூட அதையும் கடந்து வெற்றி வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி இப்ப இருக்கானா? இல்லை.
edappadi palaniswami தான் வந்து ஒரு முடிவு, நல்ல முடிவுக்கு வரணும். ஏன்னா edappadi palaniswami கூட இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளும் அடுத்த அதிகாரத்துக்கு வரணும் தான் நினைப்பாங்க. இல்ல இப்படியே edappadi palaniswami பின்னாடி போயிட்டே இருந்தா என்ன நடக்கும்?
ம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
இப்போ அவங்க மேற்கோள் காட்டுறது எல்லாமே அந்த தொடர் தோல்விகள் அப்படிங்கிறது. இப்ப sengottaiyan அவர்களும் ஒன்றிணைந்தாதான் வெற்றி பெற முடியும்னு இப்போ கூட இருக்கிறவரே தான் சொல்றாரு, ஒரு மூத்த தலைவரே தான் சொல்றாரு. ஒன்றிணைந்தால் வெற்றின்ற அந்த ஒரு ஃபேக்சுவல் விஷயம் ஒண்ணு இருக்குல்ல, அப்ப அதை நோக்கி நம்ம அதிமுகவினுடைய நலன்னு பார்த்தா நம்ம அதை நோக்கி நகரணும்ல, எது தடுக்குது?
சார் நீங்க இப்ப இருபத்தி ஒண்ணு தேர்தல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சுதான் இப்போ வந்து அவர் டிடிவி சார் வந்து இந்த பக்கம் ஒரு இருபது தொகுதிகளில் தோல்வியை ஏற்படுத்தினார். அந்த பக்கம் சார் சொல்ற மாதிரி எங்களுடைய தேனி பகுதிகளில் தோல்வி ஏற்பட்டுச்சு. இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஆறு இந்த ஐந்து வருடங்கள்ல மக்களுடைய மனநிலைமையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். திமுக ஆட்சியோட இந்த மிகப்பெரிய பிழைகள் ஒவ்வொரு விஷயத்திலையும், சட்ட ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பின்மை, இது எல்லா பிரச்சனையும் இந்த தேர்தலில் எதிரொலிக்கும். சரிங்களா?
ம்.
திமுக அந்த நாலு வருஷம் ஆட்சியில இருந்தது, தொடர்ந்து ஆட்சியில இருந்தது. ஆஹ் மக்கள் மனசுல எடப்பாடியார் கொடுத்த ஆட்சி ஸ்டாலின் கொடுத்த கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியை விட எத்தனையோ பர்சன்ட் தேவலாம், பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைமையை ஏற்படுத்தியிருக்கிறது.
ம்.
அப்போ நீங்க வந்து இப்போ சார் குறிப்பிட்டாரு வந்து சசிகலா அம்மையார் வந்து அஹ் கொடுத்துட்டு போன இடத்த இப்படி பண்ணிட்டாரு, அதனால இது துரோகம் அப்படின்னா, அப்போ இவர்களெல்லாம் எதிர்த்தரப்புல இருக்கின்ற இவர்கள் குறிப்பிட்ட ஒரு பர்சன்ட்டுக்கும் கீழா இருக்கிறவங்க இது துரோகம் அப்படின்னு நீங்க கன்சிடர் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா, கட்சியை வந்து அவர் பொதுச் செயலாளரா ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இன்ன வரைக்கும் வழக்கு தொடர்ந்துட்டே தான் இருக்கீங்க, இன்ன வரைக்கும் வழக்கு தொடர்ந்துட்டே தான் இருக்கீங்க. அப்போ நீங்க அந்த வழக்கு அப்படிங்கிறது நீதிமன்றத்தில் கிடைக்கின்ற எல்லா தீர்ப்புகளையுமே நம்ம விமர்சனத்துக்கு உள்ளாக்குறோமா? மத்திய சார் சொல்லும் போது போற போக்குல சொல்லிட்டு போனாரு, மத்திய அரசு ஆதரவாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா, அப்ப நீதிமன்றம் கொடுக்கின்ற தீர்ப்புகளை நம்ம வந்து கேள்விக்குட்படுத்துறோமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கன்சிடர் பண்ணணும்.
ரெண்டாவது என்ன அப்படின்னீங்கன்னா, நீங்கள் அப்படி
இல்ல இந்த இடத்துல ஒரு விஷயம் என்னன்னா, பாஜகவுமே வந்து இப்ப நயினார்னும் இதை இதை தான் சொல்றாரு, அதிமுக ஒன்றுபடணும், sengottaiyan பேசியிருக்கிறது நல்லதுதான் சரிதான்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறார். பாஜகனுடைய பாயிண்ட் அதுவா தான் இருக்கு,
சார் ஒரு பாயிண்ட் ஒருத்தவங்க சொல்லும் போது அதுதான் சார், அதைத்தான் நான் அதைத்தான் நான் சொல்றேன்.
நிலைப்பாடு அதுவா தானே இருக்கு. ம்.
ஐயா, நீங்க யாரோட இயக்கத்தில் பேசுகிறீர்கள்? Who is your director? நீங்க எல்லாம் ஆக்டர், டைரக்டர் யார் உங்களுக்கு? அப்ப அந்த டைரக்டர்களோட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் நீங்க சொல்றாரு பாருங்க, நயினார் நாகேந்திரன் சார் சொல்றாரு.
இல்ல அப்ப இந்த இல்ல இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் பதிவு பண்றேன்.
ஆஹ்
இப்ப அவரு தென் மாவட்டங்கள்ல சுச்சுவேஷன் என்ன, தென் மாவட்டங்கள்ல இருக்கிற வாக்கு வங்கி சரிவு ஏற்படக்கூடாதுன்னா எல்லாரும் ஒன்றுபட வேண்டியது முக்கியம்னு சொல்றாங்க. ஏன்னா குறிப்பிட்ட விலக்கி வைக்கப்பட்டவர்களுக்கு தென் மாவட்டங்கள்ல ஓட் பேங்க் இருக்கு. நீங்க ஆனா ஒரு பெர்சன்டேஜ்னு சொன்னீங்க.
சரி, இல்ல இல்ல நீங்க அப்படி இதை ரொம்ப ரொம்ப நீங்க இதை உடைச்சு பேசுறதுன்னா, விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் பேசுறதுன்னா பேசலாம்.
ஆனா அவர்களும் அவர்கள் ஒன்றுபட்டிருந்தால் ம்.
இப்ப இவர்கள் எல்லாருமே வந்து தென் மாவட்டம் தென் மாவட்டம்னு ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி நீங்க காமிச்சு, நாங்க பாரு என் கம்யூனிட்டி ஓட்டெல்லாம் நீ அங்க போகுது, என் கம்யூனிட்டி ஓட்டு உனக்கு வேணும்னு சொன்னா நீ என் இதுதான் வந்து என்னது ஒரு நேரடி தாக்குது என்
இல்ல
ம்.
கம்யூனிட்டி ஓட்டு. இவர்கள் என் கம்யூனிட்டி கம்யூனிட்டி அப்படின்னு என்னுடைய இனம் அப்படின்னு காட்டுற அந்த ஓட்டு பர்சன்டேஜ் ஆறு சதவீதம், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் ஆறு சதவீதம்.
இல்ல இது வரைக்கும் யாரும் அப்படி சொல்லலையே மேடம். மேடம் இது வரைக்கும் எங்களுடைய தலைவர்கள் யாருமே அப்படி சொல்லல.
சரிங்களா?
இது எங்க ஜாதி ஓட்டு, தென் மாவட்டம் உள்ள எங்க ஜாதி இருக்கு அப்படி சொல்லல.
ஒரு நிமிஷம், அந்த பதிலுக்கு வரேன் சார். சார் அந்த பதிலுக்கு வரேன் sir.
தமிழகம் முழுக்கவே வீழ்ச்சி வரும், கட்சி ஒற்றுமை வராட்டி தமிழகம் முழுக்க வீழ்ச்சி தான் கேட்கிறேன்.
Karnan sir,
தென் மாவட்டத்துல மட்டும் ஓபிஎஸ்க்கு ஆதரவு, சின்னம்மாவுக்கு ஆதரவு, அப்படி மட்டும் குறிப்பிடாதீங்க.
Karnan sir, Karnan sir,
இது ஜாதிய தலைவர்களா நீங்க குறிப்பிட்டாங்க தயவு செஞ்சு.
சார் ஓகே, ஒரு நிமிஷம் நான் வரேன் சார் வரேன் சார்.
இல்ல சாரோட அந்த பதற்றமும் புரியுது நமக்கு, சரிங்களா? ஆனா இவர்கள் திரும்ப திரும்ப இப்ப சார் குறிப்பிடும் போது என்ன சொல்றாரு, தென் மாவட்டங்களில் தென் மாவட்டங்கள்ல அப்படிங்கும்போது நீங்க இந்த பர்டிகுலர் கம்யூனிட்டியை நீங்க காமிச்சு அச்சுறுத்துனீங்கன்னா ஐயா, அப்ப அதுக்கும் நம்ம வந்து ஒரு பதில் சொல்லாக வேண்டிய தேவை இருக்குது. அதை வந்து ரொம்ப சயின்டிபிக்கா நாங்க சொல்றோம். ஆறு சதவீதம். இப்ப திமுகவுக்கும் அதிமுகவும் இருபத்தி ஒரு இருபத்தி ஒண்ணு இருபத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல இந்த ஓர்தல் தேர்தல் பர்சன்டேஜ் எவ்வளவு டிஃபரன்ஸ் அப்படின்னீங்கன்னா வெறும் மூன்றரை சதவீதம். கரெக்ட்? யா, நாலு சதவீதம் தான், சரிங்களா?
மூன்று நாலு நாலு வருஷம்
அப்போ இந்த நாலு சதவீதத்துல ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து இஸ்லாமியர்களோட ஓட்டு பிஜேபியோட அன்னைக்கு கூட்டணியில இருந்து அதனால கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய ஃபேக்டரா இருக்குது, சரிங்களா?
ம்.
அன்னைக்கு வந்து வட மாவட்டங்கள்ல இருந்த எஸ்சியோட ஓட்டு வந்து அன்னைக்கு அதிமுகவுக்கு டேர்ன் ஆகல, அது அம்மா காலத்தில் அதிமுகவுக்கு கிடைத்த ஓட்டு இன்னைக்கு அந்த பக்கம் போயிருச்சு அப்படிங்கிறதும் இருக்குது.
ம்.
அப்போ நீங்க வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, நீங்க சின்னம்மாவை குறிப்பிட்டாலும் சரி, டிடிவி சாரை குறிப்பிட்டாலும் சரி, நீங்க ஓபிஎஸ் அவர்களை குறிப்பிட்டாலும் சரி, நீங்கள் என்ன என்ன அடிப்படையில இதை சொல்றீங்க? என்டையர் தேனி மக்களும் அதிமுகவுக்கு ஒரு ஓட்டு கூட போடல அப்படின்ற மாதிரி நம்ம இதை சொல்ல போறோமா?
சரி, okay okay okay
இல்லை நீங்க இதை வந்து எங்களுடைய தலைவர்கள் பாருங்க, இவங்க எல்லாருமே ஒரே நேர்கோட்டுல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட தலைவர்களாக இருக்கிறார்கள், அதனால இது கிடைக்கலன்ற நேரேட்டிவா நம்ம செட் பண்ண போறோமா அப்படிங்கிறதா இங்க கேள்வி.
okay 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 ma'am. Sir, இந்த இந்த ஓட் பர்சன்டேஜ் இது இதெல்லாம் பேஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களோட வியூ எப்படி இருக்கு?
இல்லை, இந்த கம்யூனிட்டி போ போலரைசேஷன் போலரைசேஷன் பற்றி ரெண்டு பேரும் பேசினாங்க.
ம்.
இன்றைக்கு எல்லாரும் ஒன்றா சேரணும்னு சொன்னவரே sengottaiyan. அவர் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்?
ம் ம்.
இல்லையா? ஐடி நான் என்ன நினைக்கிறேன், எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்துல இந்த கம்யூனிட்டி போலரைசேஷன் இல்லவே இல்லை. கரிஸ்மேட்டிக் லீடருங்கிற பார்வை தான். அப்படி ஒரு கலைஞர் கருணாநிதியும் அப்படிதானே சொல்லு சேர்த்துப்பேன் நான். நான் சொல்ல அந்த மாதிரி ஒரு ஆளுமை மிக்க வலிமையான தலைமை இருக்கும்போது இந்த ஜாதி, அந்த கம்யூனிட்டி, இனம், ஈவன் மதங்கள் கூட அதையும் கடந்து வெற்றி வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி இப்ப இருக்கானா? இல்லை. அதிமுகவில் இல்லை, அது உண்மை. அதனால எந்த தரப்புலையுமே நான் வந்து இவர் தான் இந்த கட்சி அந்த கட்சி சொல்ல, எல்லா கட்சியிலுமே அந்த மாதிரி ஒரு நிலை இருக்கான இல்லை. அதுவரை நீங்க என்ன பண்ணணும், தலைமை வந்து ஒரு வலுவான எம்ஜிஆர் மாதிரி, ஜெயலலிதா மாதிரி, ஈவன் கருணாநிதி மாதிரி ஒரு தலைமை, வலிமையான தலைமை இல்லாத பட்சத்துல என்ன பண்ணணும், இருக்கிறதால கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணும். அந்த ஒரு பார்வை இவங்க வைக்கிறாங்க, அதை நாம புறக்கணிக்க முடியாது. It has its own value, அதற்கான மதிப்பு இருக்கு.
ம்.
ஆனா என்னன்னா முரண்பட்ட சில கருத்துக்கள்லாம் உண்டு. பொதுச் செயலாளர் பதவியிலேருந்து சசிகலாவை நீக்கியது யார், இதே பொழுது குழு, அப்ப sengottaiyan எங்கே இருந்தார், இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்கு. அப்புறம் செங்கோ இபிஎஸ் வந்து ஆஹ் இது ரெண்டு பார்வையும் நான் வைக்கிறேன். அப்ப அந்த கேள்விக்கு அதெல்லாம் வந்து காலம் கடந்து போச்சு, முடிஞ்சு போச்சு. இந்திரா காந்தி அம்மையாரை காமராஜர் தான் பிரதமர் ஆக்கினாரு. ஆனா அதே காமராஜரை எதிர்த்தவர் இந்திரா காந்தி. அரசியல் இதெல்லாம் சகஜம். edappadi palaniswami முதலமைச்சர் ஆக்கிறது சசிகலா, சசிகலா எதிர்க்கிறாருன்னு அதெல்லாம் நான் அந்த விபத்துக்களை போவார்கள். அதெல்லாம் வந்து அரசியல் இதெல்லாம் இருக்கும். இன்னைக்கு திட்டுவாங்க, நாளைக்கு ஒன்னா சேரணும்.
ம்.
இஷ்யூ என்னன்னா எல்லாரும் ஒன்னா சேரணுமா என்ற கேள்வி, அது நியாயமானது. ஆனால் edappadi palaniswami இதை நிராகரிக்கிறார்கள், ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் என்ன என்று இது விவாதிக்கணும், மனந்திருந்து விவாதிக்கணும். அப்போ அவரை வந்து கன்வின்ஸ் பண்றதுக்கான நடவடிக்கை இருக்கணும். இல்லை எடப்பாடி கான்பிடண்டா சொல்லி இருபத்தாறு நான் மட்டும் ஜெயிச்சிருவேன் அப்படின்னா இந்திரா காந்தி மாதிரி பெரிய பெரிய தலைவர்களாக நிராகரிச்சுட்டு தனித்து தேர்தல் கண்டார் எழுபத்தி ஒண்ணுல. தான் ஒரு ஆளுமை மிக்க ஒரு வலிமையான கட்சியா வெற்றி பெற்றார் எழுபத்தி ஒண்ணுல. அதுக்கு பிறகு இவர் யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ வீரேந்திர பாட்டீல், நிஜலிங்கப்பா, ஆஹ் அசோக் மேத்தா போன்ற ஒய் பி சவான் போனவங்களாம் அந்த அம்மையார்கிட்டே சேர்ந்தாங்க. எப்படி ஜெயலலிதா அம்மையார்கிட்ட காளிமுத்து வீரப்பன், ஆர் எம் வீரப்பன் சேர்ந்தாங்களோ அந்த மாதிரி அப்படி ஒரு நிலை வரும். அதுக்காக நாம என்ன பண்ணணும், தேர்தல் காத்திருக்க வேண்டும். அதுதான் என்னுடைய பார்வை.
இப்போ வந்து அவரு ஒரு ஏதாவது முக்கியமான ஒரு இடத்துல இருக்கோம். இப்போ பத்து நாள் ஒரு கெடுன்ற மாதிரி அவரு சொல்லியிருக்கிறாரு. பத்து நாளுக்குள்ள ஒரு முதற்கட்ட முடிவை ஏதோ ஒரு எடு ஒரு ஸ்டெப்பையாவது நீங்க எடுத்து வைக்கணும், இல்லைன்னா நாங்க வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோன்ற ஒரு அறிவிப்பையும் விட்டுருக்கிறாரு இல்லையா? சோ இதுல என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க கர்ணன் சார்?
இல்ல, பத்து நாள் கெடு என்பதே ஒரு அதிகம். மயிலே மயிலேன்னு இறங்கக்கூடாது, புடிச்சு இறக்கே புடுங்கினாத்தான் நடக்கும்.
ம்.
ஏன்னா இது வந்து ஒரு சுயநல போக்குல போயிட்டு இருக்கிறாரு அண்ணன் எடப்பாடி அவர்கள். ஏன்னா இது என்னுடைய சொந்த பூர்வீக சொத்தா நினைக்கிறாரு.
ம்.
அதிமுக கடைக்கோட்டி தொண்டனுடைய சொத்து.
ம்.
அப்ப தொண்டன் என்ன நினைக்கிறான், அவன் தொண்டனுடைய மனநிலை என்பதை அறிந்து பேசுறாரு அண்ணன் sengottaiyan. அதை வந்து அவர் இன்னைக்கே அதுக்கு பதில் கொடுக்கணும். யாரு? திரு எடப்பாடி அவர்கள் இன்னைக்கே அதுக்கு உண்டான பதிலை கொடுத்தாகணும். இதுக்கு எதுக்கு பத்து நாள் கெடு?
இல்ல அவரும் அடுத்து பிரஸ் மீட் கொடுக்க போறாருன்ற தகவல்கள் வருது. சோ அதுல அதுக்கான பதில் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். சோ அதான் இப்போ அவர் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கும் பட்சத்துல உங்களோட நடவடிக்கைகள் என்னவாக இருக்கும்?
ஆமா, கண்டிப்பா அனைவரும் வந்து இந்த இயக்கத்தை வந்து வலு சேர்க்கத்தான் நாங்களா இருக்கிறோம். நாங்க துண்டு துண்டா பிரிஞ்சு போய் இந்த தீ தீய சக்தி திமுகவுக்கு மறுபடியும் ஒரு ஒரு வெற்றியை கொண்டு வர நாங்க தயார் நிலைக்கு இல்லை. இருந்தாலும் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நிப்போம். வரக்கூடிய தேர்தலுக்கு முன்னாடி edappadi palaniswami தான் வந்து ஒரு முடிவு, நல்ல முடிவுக்கு வரணும். ஏன்னா edappadi palaniswami கூட இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளும் அடுத்த அதிகாரத்துக்கு வரணும் தான் நினைப்பாங்க. இல்ல இப்படியே edappadi palaniswami பின்னாடி போயிட்டே இருந்தா என்ன நடக்கும்?
ம்.
ஒண்ணும் நடக்க போறது கிடையாது. எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் அடுத்தடுத்து அதிகாரத்துக்கு வரணும், நம்மை தேர்தலில் போட்டி போடணும், ஜெயிக்கணும், அமைச்சராகணும், நம்ம நம்மளுக்குன்னு ஒரு அலுவலகம் வேணும், இதெல்லாம் அவங்களுடைய நினைப்பு இருக்கத்தானே செய்யும்.
ம்.
அப்ப குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை முதல்ல முடிக்க பார்க்கணும். அதுதான் ஒரு குடும்ப தலைவனுக்கு அழகு. ஆனா நீங்க குடும்ப தலைவனாக இதுவரை நடந்துக்கல. இந்த அதிமுக என்பது ஒரு மாபெரும் இயக்கம், ஒரு குடும்பமா தான் அம்மா வச்சிருந்தாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அப்படி ஒரு ஒரு குடும்பம் மாதிரி கட்டி காமித்த அதை காப்பாத்துனாங்க. அதனாலதான் ஆஹ் சார் சொன்ன மாதிரி எத்தனையோ முன்னாள் நிர்வாகிகள் போனவங்களை கூட மறுபடியும் அழைத்திருக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். அதுக்கு உதாரணம் நிறைய நிர்வாகிகள் இருக்கிறாங்க. அதே போல அம்மா அவங்களை எத்தனையோ விமர்சனம் பண்ண எத்தனையோ பேருக்கு பதவியை கொடுத்து அழகு பார்த்திருக்கிறாங்க அம்மா அவங்க.
ம்.
ஆனா edappadi palaniswami மட்டும்தான் பிடி பிடிவாதத்துல இருக்கிறார்.
ம்.
வாதத்துக்கு மருந்து கொடுத்துடலாம், பிடிவாதத்துக்கு மருந்தை கொடு கிடையாது.
ம்.
அதனால எல்லாரும் நாங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு நின்று ஒரு முக்கிய முடிவை சின்னம்மா தலைமையில் எடுக்க தயாரா இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி edappadi palaniswami ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டும். ஏன்னா அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு எதிர்காலம் வேணுமா இல்லையா?
ம்.
அதனால இல்ல நான் இப்படிதான் இருப்பேன், sengottaiyan போனா போகட்டும், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொன்னா sengottaiyan க்கு அடுத்து அது மாதிரி முக்கிய நிர்வாகிகள் அப்படியே ஒரு ஆளா வந்துகிட்டே இருப்பாங்க. அதுல எந்த மாற்றம் இல்லை.